இதய நோயின் அறிகுறிகள் என்ன? உங்களுக்கு இதய செயலிழப்பு ஏற்படும் போது உங்கள் இதயம் ஒழுங்கற்ற முறையில் துடிப்பது போல் உணரலாம். மற்ற அறிகுறிகள் உங்கள் மார்பில் படபடப்பு, வலி மற்றும் அசௌகரியம் ஆகியவை அடங்கும். உங்கள் கால்கள் மற்றும் வயிற்றில் வீக்கம் இருக்கலாம். சில நேரங்களில் கணுக்கால் கூட வீங்கலாம். இதய வலி எப்படி இருக்கும்? இதய நோயின் அறிகுறிகள் பின்வருவனவற்றை உள்ளடக்கி இருக்கலாம். மார்பு வலி, மார்பு இறுக்கம், மார்பு அழுத்தம் மற்றும் மார்பு அசௌகரியம், கால்கள் மற்றும் அல்லது கைகளில் வலி, பலவீனம் அல்லது உணர்வின்மை, கைக கைகள், கழுத்து, தோள்பட்டை, தாடை மற்றும் முதுகில் வலி அல்லது அசௌகரியம், மூச்சு திணறல். இதயம் எந்த பகுதியில் உள்ளது? இதயத்தின் பெரும்பான்மை பகுதி இடது மார்பில் அமைந்துள்ளது. உள்ளுறுப்பு இடப்பிளவில் வலது புறம் அமைந்திருக்கும். நுரையீரல் தவிர்ந்த உடலில் அனைத்து பகுதிகளுக்கும் குருதியை செலுத்துவதற்காக இதயத்தின் இடது பகுதி வலியை வலிமை மிக்கதாக அமைந்துள்ளது. இதயம் என்பது என்ன? இதயம் என்பது பெரும்பாலான விலங்குகளில் காணப்படும் ஒரு தசை உறுப்பு ஆகும். இந்த உறுப்பு இரத்த ஓட்ட அமைப்பின் இரத்த நாளங்கள் வழியாக இரத்தத்தை செலுத்துகிறது. இதய வால்வு நோய்க்கான சிகிச்சை என்ன? டிகோக்சின், பீட்டா தடுப்பான்கள் மற்றும் கால்சியம் சேனல் தடுப்பான்கள் இதய துடிப்பை கட்டுப்படுத்துவதன் மூலமும் இதய வால்வு நோயின் அறிகுறிகளை குறைக்க ஒழுங்கற்ற இதய தாளத்தை தடுப்பதன் மூலமும் செயல்படுகின்றன. இதயம் பலம் பெற என்ன சாப்பிடலாம்? முழு தானியங்கள், பழுப்பு அரிசி, பஜ்ரா, ராகி, ஜோவர், பாஸ்தா, முழு கோதுமை ரொட்டி போன்றவை. காய்கறிகள், குறிப்பாக பச்சை இலைகள், ஃப்ரெஷ் பழங்கள் மற்றும் பருப்பு வகைகள் ஆகியவை நார்ச்சத்துக்கள் நிறைந்த உணவுகள். இதயம் ஆரோக்கியமாக இருக்க என்ன செய்ய வேண்டும்? இதய நோய் ஆபத்தை குறைக்க சில வழிகள்: கொழுப்பின் அளவை கட்டுப்படுத்துதல், உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துதல், நீரிழிவை கட்டுப்பாட்டில் வைத்தல், சுறுசுறுப்பாக இருத்தல், ஆரோக்கியமான எடையை பராமரித்தல், மன அழுத்தத்தை சமாளிக்கவும். படபடப்பு வர காரணம் என்ன? படபடப்பு முக்கியமாக பின்வருவனவற்றுடன் தொடர்புடையது. ஹைப்பர் தைராய்டிசம் போன்ற தைராய்டு பிரச்சினைகள், குறைந்த இரத்த அழுத்தம், காய்ச்சல், கர்ப்ப காலத்தில் தாய்க்கு இரத்த சோகை அல்லது ஹார்மோன்கள் மாற்றங்கள் இருந்தால், கார்போஹைட்ரேட்டுகள், சர்க்கரை அல்லது கொழுப்பு நிறைந்த கனமான உணவை சாப்பிட்ட பிறகு சிலருக்கு படபடப்பு ஏற்படுகிறது. இதய வால்வு நோய்க்கான சிகிச்சை என்ன? டிகோக்சின், பீட்டா தடுப்பான்கள் மற்றும் கால்சியம் சேனல்கள் தடுப்பான்கள் இதய துடிப்பை கட்டுப்படுத்துவதன் மூலம் இதய வால்வு நோயின் அறிகுறிகளை குறைக்க ஒழுங்கற்ற இதய தாளத்தை தடுப்பதன் மூலமும் செயல்படுகின்றன. இதயம் வேகமாக துடிக்க காரணம் என்ன? கரோனரி தமனி நோய், இதய வால்வு நோய், இதய தசை நோய், கட்டிகள் அல்லது தொற்று போன்ற இதய நோய்கள் இதய துடிப்பு விகிதத்தை அதிகரிக்க வழிவகுக்கும். இது தவிர டாக்ரிக்கார்டியாவும் வழிவகுக்கும். பிற நிலைமைகள் மன அழுத்தம், ஹார்மோன் கோளாறுகள். குறிப்பாக ஒருவர் ஹைப்பர் தைராய்டிசம், இரத்த இழப்பு போன்றவற்றால் பாதிக்கப்பட்டால்.
இதய அடைப்புக்கு என்ன செய்ய வேண்டும்? இதய அடைப்பை குணப்படுத்த முடியுமா? இதய தடுப்பை நிர்வகிக்க முடியும். ஆனால் அது அதன் தீவிரத்தை பொறுத்து. சிறிய அடைப்பை மருந்துகள், வாழ்க்கை முறை மாற்றங்கள் போன்றவற்றின் மூலம் நிர்வகிக்கலாம். ஆனால் பெரிய அடைப்புக்கு முறையான அறுவை சிகிச்சை தேவைப்படலாம். பெண் உடலில் இதயம் எங்கே உள்ளது? இதயம் உங்கள் மார்பின் நடுவில், நுரையீரலுக்கு இடையில் மற்றும் மார்பெலும்பின் பின், மார்பக எலும்பு இடப்புறத்தில், விலா எலும்புகள் கூண்டின் கீழ் அமைந்துள்ளது. இதயம் எந்த தசையால் ஆனது? மயோகார்டியம் என்னும் இதய தசைகளால் ஆன இதயம். நான்கு அறைகள், நான்கு வால்வுகள் உடையது. உடலில் உள்ள அனைத்து அசுத்த இரத்தத்தையும் சுத்திகரித்து மீண்டும் உடலுக்கு செலுத்துவதே இதயத்தின் பிரதான பணியாகும். இந்த நிகழ்ச்சி பிடித்திருந்தால் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள்.